இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரான்ஸ் நாட்டிலே பாரிஸ் நகரத்திலே நடந்த ஒரு போட்டி. என்ன போட்டி என்றால் கைத்தட்டும் போட்டி. கை தட்டிக்கிட்டே இருக்கணும், விடாம தட்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தட்டுங்க பார்ப்போம். Very good, very good. இப்போ நம்ம ஒரு நிமிஷம் தட்டுறோம், அதுக்குள்ளே கை வலிச்சிருது, அப்படி தானே? ஆனால் அந்த போட்டி என்ன அப்படின்னா, நீண்ட நேரம், ரொம்ப நேரம் யார் கை தட்டிக்கிட்டு இருக்கிறாங்களோ விடாமல் அவங்களுக்கு பரிசு. அப்போ அரங்கம் முழுவதும் நிறைய பேர் போட்டியாளர்கள் வந்து பங்கெடுத்தாங்க. போட்டி ஆரம்பித்தது, கைத்தட்ட ஆரம்பித்தார்கள். ஒரு மணி நேரம் ஆகியது. அதில் கால்வாசி பேர் விட்டுட்டாங்க, சோர்ந்து போய் விட்டுட்டாங்க. 2 மணி நேரம் ஆகியது, 30% பேர் சோர்ந்து போய் கை தட்டி தட்டி அவ்வளோதான் விட்டுட்டாங்க. 3 மணி நேரம் ஆகியது, 50% பேர் கைத்தட்டி ஓஞ்சிட்டாங்க. பாதி பேர் தான் அரங்கத்தில் இருந்து கைத்தட்டி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது. 4 மணி நேரம் ஆகியது, 5 மணி நேரம் ஆகியது, எல்லாருமே சோர்வுற்று விட்டுட்டாங்க. ஒரே ஒரு கைத்தட்டல் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த போட்டி நடத்தக்கூடியவருக்கு ஆச்சரியம். சரி வாருங்க அப்படின்னு சொல்லி அவர்களை கூப்பிடுகிறார். அப்போ வர்றாங்க, 2 பேர் வர்றாங்க. என்னடா ஒரு கைத்தட்டல் சத்தம் தானே கேட்டுச்சு, 2 பேர் வராங்க அப்படின்னு இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். 2 பேரும் மேடைக்கு வந்தார்கள். வந்தவுடனே அவர்கள் தங்களது கையை காட்டுகிறார்கள். ஐயா, எனக்கு வலது கை இல்லை, இன்னொருவருக்கு எனக்கு இடது கை இல்லை, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து கை தட்டினோம். அன்புக்குரியவர்களை பாருங்க, 2 கை உள்ளவர்களே அவ்வளவு நீண்ட நேரம் விடாமல் தட்ட முடியவில்லை. ஆனால் ஒரு கையோடு இருந்து இவர்களால் எப்படி முடிந்தது? நம்பிக்கை, ஆழமான ஒரு நம்பிக்கை இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு அதைத்தான் சுட்டி காட்டுகிறார். துயரங்கள், துன்பங்கள், புயல், காற்று, வெள்ளம் வந்தாலும் நீ நம்பிக்கையோடு இருந்தால் நீ வெற்றி பெறுவாய். ஆண்டவர் நம்மோடு தான் இருக்கிறார், படகில் தான் பயணம் செய்கிறார். ஆனால் பல நேரத்தில் நம்மகிட்ட நம்பிக்கை இருப்பது இல்லை. எனவே நாம் தொடர்ந்து நம்பிக்கையோடு போராடும் பொழுது வெற்றி பெறலாம் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த நற்செய்தி மார்க் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 31-லிருந்து 41 வரை உள்ள அருமையான பகுதியை நாம் பார்த்தோம். இதே ஒத்த பகுதி தான் இன்றைய பதிலுரை பாடல் திருப்பாடல் 107 23-லிருந்து 30 வரை உள்ள பகுதிகளிலே வாசிக்கப்பட்டது. கடலிலே நாம் எவ்வளவுதான் இருந்தாலும் ஆண்டவர் நம் துன்பத்திலே கூவி அழைக்கும் பொழுது நமக்கு விடுதலை தந்தார் என்பதை நாம் வாசித்தோம். சரி, நற்செய்திக்கு வாருங்கள். மார்க் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 35 வாசிங்க.
இயேசு சீடர்களை நோக்கி,
மாலை நேரம். மாலை நேரம் என்பது எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரம். அப்போ மாலை நேரம் பயணத்தை தொடங்குகிறார். வழக்கமாக காலையில் தான் பயணத்தை தொடங்குவோம். மாலையில் ஏன் பயணத்தை தொடங்குகிறார்? அதுவும் கடல் பயணம், இரவு நேரம் இருட்டாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அவர் பயணத்தை தொடங்குகிறார். அப்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. யாரை சந்திக்க போகிறார், எதற்காக போகிறார் என்று நாம் இப்பொழுது பார்ப்போம். தொடர்ந்து வாசிங்க.
அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார்.
அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அக்கரைக்கு, அக்கறைனா என்ன? மார்க் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
அவர்கள் கடலுக்கு அக்கறையில் இருந்த கெரசனேர் பகுதிக்கு வந்தார்.
கெரசேனர் பகுதிக்கு வந்தார்.
இயேசு படகை விட்டு இறங்கிய உடனே தீய ஆவி பிடித்த ஒருவர்,
சார், கெரசேனர் பகுதி கரைக்கு அப்ப அக்கறை பகுதியில் என்னன்னா கெரசேனர் பகுதி. அங்கு அது என்ன இடம்? புறவினத்தார் வாழக்கூடிய ஒரு இடம். புறந்தள்ளப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அப்போ அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள். அப்போ அவர்களுக்கும் ஆண்டவருடைய நற்செய்தி தேவை. அவர்களும் கஷ்டத்தில் இருப்பார்கள், அவர்கள் கஷ்டமும் நீக்கப்பட வேண்டும். அவர்களும் தேவையில் இருப்பார்கள், அவர்கள் தேவையும் நிறைவு செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கும் ஒரு நற்செய்தி தேவை, அவர்களுக்கு ஒரு மீட்பர் தேவை என்பதற்காக ஆண்டவர் இயேசு அக்கறைக்கு பயணமாகிறார். நாமும் நாம் நமது வாழ்க்கையில சிந்திப்போம். என்னைக்காவது அக்கறைக்கு சென்றிருக்கிறோமா? நாம இக்கரையில தான் இருக்கிறோம், அப்படிதானே? இக்கரையில இருந்து நாம பாட்டு பாடுறோம். அக்கறைக்கு நாம போயிருக்கிறோமா? இல்லை. கடல் கடந்து சென்றிருக்கிறோமா? இல்லை. இந்த கரையில தான் நம்ம இருக்கிறோம். நம்ம இந்தியா நாட்டில் தான் இருக்கிறோம். இலங்கைக்கு நம்ம கப்பலில் போனால் நமக்கு தெரியும், நல்ல அருமையான ஒரு சிறப்பான ஒரு பயணமாக இருக்கும். அப்போ நாம இக்கரையில தான் இருக்கிறோம், அக்கறைக்கு செல்ல வேண்டும். இலங்கை அகதிகள் முகாமில் வாழக்கூடிய மக்கள், இன்னும் வெளிநாட்டிலிருந்து போர் கைதிகளாக பிடித்து செல்லப்பட்ட மக்கள், விளிம்பிலே வாழக்கூடிய அக்கறையில் வாழக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள், முகவரி இல்லாத மக்கள், மலைப்பகுதியிலே வாழக்கூடிய மக்கள், இப்போ இவங்கெல்லாம் அக்கறையில் வாழக்கூடிய மக்கள், ஏழைகள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், நோயுற்றவர்கள், இந்த நாடுகளுக்கிடையே சண்டை நடக்கும் பொழுது இன்னும் இன்னொரு நாட்டிலே தஞ்சம் புகுந்தவர்கள். அப்போ இவர்களை நாம சென்று சந்தித்திருக்கிறோமா? அவர்களும் தேவையில் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையிலும் புயல் காற்று அடிக்கிறது, சூறாவளி. ஆனால் அவங்களை யார் சந்திப்பா? ஆண்டவர் சந்திக்க செல்லுகிறார். சார், அடுத்து வாசிங்க மார்க் 4:38.
அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார்.
தலையணை வைத்து தூங்கி கொண்டிருந்தார். ஆண்டவர் இயேசுக்கு தூக்கம் வருமா? திருப்பாடல் 121:4.
இஸ்ரவேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருக்கு எப்படி தூக்கம் வந்துச்சு? தூக்கம் வருமா? வருமா? வரும். அவர் மனுஷர் தானே, அவருக்கு தூக்கம் வரும். அப்போ உடல் அளவிலே அவர் சோர்ந்து இருந்தார், ஆனால் உள்ளத்தளவிலே அவர் விழித்திருந்தார். உடல் அளவிலே தூங்கினார், உள்ளத்தளவிலே அவர் விழித்திருந்தார். நம்ம காலை முழுசு வேலை, நம்ம அப்படி தான் காலையிலேருந்து முழுசாக வேலை செய்யும் பொழுது என்ன ஆயிரும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், தூக்கம் வரும். ஆனால் இன்றைக்கி சில நேரத்தில் நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க. தூக்கம் இல்லைன்னா என்ன, காலையில் வேலை செய்யலைன்னு அர்த்தம். நல்லா வேலை செஞ்சிட்டோம்னா தூக்கம் வந்துடும். சரி, அப்படியும் தூக்கம் வரல அப்படின்னா நிறைய பாரங்களோடு இருக்கிறாங்க, இன்னும் வேலை அவங்களுக்கு முடியல. காலையிலையும் வேலை செய்கிறாங்க, நைட்டு சாப்பிட்றாங்க, அதுக்கு பிறகும் வேலை தொடருது. எங்கே இங்கே நிறைய பாரம், பிரச்சனைகள், குடும்ப சுமைகள் என அலைகழிக்கப்படுகிறது. அப்போ படுத்து பார்க்குறாங்க, 10 மணி, 11 மணி, 12 மணினாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. அப்போ சிந்தனை எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இன்னும் பாரம் இருக்குது, அப்போது பிரச்சனைகள் அது ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ அதையெல்லாம் நாம் இறக்கி வைக்கும் பொழுது நாம் நிம்மதியாக தூங்கலாம், உறக்கம். இதைத்தான் அருமையாக நாம் பார்க்கலாம். A joy shared is doubled, a sorrow shared is halved. Halved. அதாவது நமது சந்தோஷத்தை, நமது இன்பத்தை நாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அது இருமடங்காகிறது, இரட்டிப்பாகிறது. உன்னுடைய கஷ்டத்தை நீ பகிர்ந்து கொள்ளும் பொழுது அது பாதியாகிறது, பாதியாகிறது. அப்போ பாரம் ஏன் வருதுன்னு தெரியுதா? அப்போ நைட்டு ஏன் தூக்கம் வரல? அப்போது நம்ம பாரத்தை இறக்கி வைக்கணும். நம்ம கஷ்டத்தை, பிரச்சனையை, மன காயத்தை மற்றவங்ககிட்ட என்ன செஞ்சிடணும், பகிர்ந்துடணும். அப்போ நல்லா தூக்கம் வரும். காலையில் நிறைய சில நேரத்தில் சண்டை வந்திருக்கலாம். அப்போ அதை நம்ம கஷ்டம், அதில் நம்ம கஷ்டமாக இருக்கலாம். அதை நாம் என்ன செய்யணும், பகிர்ந்து கொள்ளணும். ஒரு மனவேதனை இருந்திருக்கலாம், காலையில் வேலை செஞ்சிட்டோம், ஆனால் மனவேதனை இருக்குதே. அப்போ அதை நாம் இறக்கி வைக்கும் பொழுது நைட்டு நிம்மதியாக தூங்கலாம். அப்போது ஆண்டவர் தூங்குறாரு. தூங்கி உடல் அளவிலே தூங்கினாலும் உள்ளத்தளவிலே அவர் விழித்திருக்கிறார். 4வது வசனம் 38b ரெண்டாவது பகுதி வாசிங்க.
போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள்.
எழுப்பினார்கள். அவரும் என்ன செஞ்சாரு?
அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார்.
விழித்தெழுகிறார். அப்போ அவர் உடல் அளவிலே சோர்வாக இருந்தார், ஆனால் உள்ளத்தில் உடனே ரெடியாக தான் இருக்கிறார். அப்போ ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறார். வாழ்க்கை படகுல நம்ம கூட பயணம் செய்கிறார். நம்ம கஷ்டப்படும் பொழுது உடனே டபக்குன்னு விழிச்சென்று நம்மை காப்பாற்றுகிறார். அப்போ சீடர் இங்கே பார்க்கும் பொழுது, ஆண்டவரை சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா?
அப்போ சீடர்களுடைய ஒரு அவ நம்பிக்கை, இந்த வார்த்தை, இந்த கூற்று சீடர்களுடைய ஒரு அவ நம்பிக்கையை குறிக்கிறது. நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல். 1 பேதுரு 5:7, இதோ உங்கள் கவலைகளெல்லாம் என் மீது விட்டு விடுங்கள், நான் உங்களுக்காக கவலை கொள்கிறேன். ஆண்டவர் நமக்காக கவலை கொள்கிறார். ஆனாலும் கூட சீடர்கள் இத்தனை ஆண்டுகள் கூட இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரல. ஆண்டவரே கவலை இல்லையா, நாங்கள் எப்படி இருக்கிறோமே, நீர் பாட்டு தூங்கிட்டு இருக்கிறீரே அப்படின்னு சொல்லி சீடர்கள் கேட்குறாங்க. திருப்பாடல் 55:22, ஆண்டவர் மேல் உங்கள் கவலைகளை போட்டு விடுங்கள், அவர் உங்களுக்கு ஆதரவளிப்பார். அப்போ நமது கவலைகளை இனிமேல் நீங்க சுமக்காதீங்க, ஆண்டவர்கிட்ட போட்டுருங்க, இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள்ட்ட போட்டுருங்க. நல்ல நிம்மதியாக தூங்கலாம், நலமான உடல் மனம் ஆரோக்கியமாக இருக்கலாம். சரி, அப்போ அவருடைய நம்பிக்கையின்மையை கண்டு ஆண்டவர் கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் அடுத்து அவர் சிறப்பாக முன் நம்பிக்கையை முன்வைக்கிறார். யோவான் நற்செய்தி 1:12. யோவான் நற்செய்தி 1:12.
அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார்.
அப்போ அவர் மீது நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு உரிமையை கொடுக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக என்ற உரிமையை கொடுக்கிறார். யோவான் நற்செய்தி 14:1. யோவான் 14:1.
மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். அப்போ சீடர்கள்ட்ட அவ நம்பிக்கை இருந்துச்சு. நம்மகிட்டயும் சில நேரத்தில் அவ நம்பிக்கை இருக்குது. ஆண்டவர் நம்ம கூட இருந்தாலும், கோயில் நமது ஊரில் நமது தெருவில் இருந்தாலும், திருப்பலியிலே பங்கெடுத்தாலும் சில நேரத்தில் அவ நம்பிக்கை இருக்குது. புயல் காற்று அடிக்கும் பொழுது, வாழ்க்கையில் பிரச்சனை வரும் பொழுது, பாரம் வரும் பொழுது, கசப்பு வரும் பொழுது, மனவேதனை நெருக்கடி வரும் பொழுது நம்மளும் அவ நம்பிக்கை இல்லாமல் தளர்ந்து போயிருந்தோம். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். மார்க் 4:39, அவர் விழித்தெழுந்து உடனே காற்றையும் கடலையும் அவர் அடக்குகிறார். இறைவனுக்கு இயற்கை மீது, காற்று கடல் மீது அதிகாரம் உண்டு. அதை அடக்குகிறார். அதை உண்டாக்கியவரே அவர்தான். சில நேரத்தில் அது மனுஷனுடைய ஒரு தவறான தீண்டுதலால் அது கோபத்திற்குள்ளாகிறது. இயற்கையை நாம் தீண்டுகிறோம், இயற்கையை நாம் பேணவில்லை. இயற்கையை பல நேரத்தில் நாம் என்ன செஞ்சிருந்தோம், அதை நாம் தாக்குகிறோம், அதை கஷ்டப்படுத்துகிறோம். அதை காயப்படுத்தும் பொழுது அது சீற்றம் வருகிறது. அப்போ ஆண்டவர் அதையும் அடக்குகிறார், அமைதியாக இருக்கிறார். திருப்பாடல் 89 9வது வசனம். திருப்பாடல் 89:9.
கொந்தளிக்கும் கடல் மீது நீர் ஆட்சி செலுத்துகின்றீர், பொங்கி எழும் அதன் அலைகளை அடக்குகின்றீர்.
அடக்குகின்ற. அப்ப ஆண்டவருக்கு அதன் மேல் அதிகாரம் இருக்குது. நாம கஷ்டப்படுத்தினாலும் கடல் சீற்றம் வந்தாலும் அதை அமைதியாக்குகிறார். திருப்பாடல் 106:9.
அவர் செங்கடலை அதட்டினார், அது உலர்ந்து போயிற்று.
செங்கடலை அதட்டினா அது உலர்ந்து போயிற்று.
பாலை நிலத்தில் நடத்தி செல்வது போல் அவர்களை ஆழ்கடல் வழியே நடத்தி சென்றார்.
ஆழ்கடல் வழியே அவர்களை அமைதியாக நடத்தி செல்கிறார். எஸ்ஐ 51:10. எஸ்ஐ 51:10.
திரளாய் கடலை வற்ற செய்து ஆழ் பகுதிகளில் பாதை அமைத்து மீட்கப்பட்டோரை கடக்க செய்ததும் நீயே அன்றோ.
பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவருடைய வல்ல செயல்களை பாருங்க. எவ்வளோ பெரிய புயல் காற்று, எவ்வளவு இயற்கை சீற்றம் வந்தாலும் அதில் மக்களை காப்பாற்றுறது ஆண்டவர். சுனாமி பேரலை வந்துச்சு. இந்த 2023 டிசம்பர் மாதம் 17, 18 பெருவெள்ளம் நமது பகுதியிலே வந்தது. ஆண்டவர் நம்மளை எவ்வளவு அருமையாக காப்பாற்றுகிறார். அப்போ அவருடைய காப்பாற்றும் கரம் நம்மோடு இருக்கிறது. எவ்வளவுதான் நாம் இயற்கையை சீரழித்தாலும், நாம் காயப்படுத்தினாலும், அது கோபம் சீற்றம் கொண்டாலும் ஆண்டவர் காப்பாற்றுகிறார். எனவே அந்த ஒரு நிலை வேண்டும். நமது துயரங்களிலே, நமது கஷ்டங்களிலே, நமது அன்றாட வாழ்க்கையில் ஆண்டவர் இருக்கிறார், உடன் இருக்கிறார் என்ற நிலை நம் ஒவ்வொருவருக்குமே வேண்டும். பொதுவாக கடல் கொந்தளிப்பு தீய சக்திகளாக, மனுஷனை அழிக்கும் சக்திகளாக பார்க்கப்படுகிறது. திருப்பாடல் 69:1-2. திருப்பாடல் 69:1-2.
கடவுளே என்னை காப்பாற்றும், வெள்ளம் கழுத்தளவு வந்துவிட்டது.
கடவுளே என்னை காப்பாற்று, வெள்ளம் கழுத்துல வந்துட்டு,
ஆழமிகு நீர்த்திரளுள் அமிழ்ந்திருக்கின்றேன், நிற்க இடமில்லை, நிலை கொள்ளாத நீரூற்றுக்குள் ஆழ்ந்திருக்கின்றேன், வெள்ளம் என் மீது புரண்டோடுகின்றது.
ஃப்ரெண்டோடு. அப்போ மனுஷனை அழிக்கிற சக்தி தான் இந்த வெள்ளங்கள், இந்த இயற்கை சீற்றங்கள். 14, 15வது வசனம்.
சேற்றில் நான் அமிழ்வதிலிருந்து என்னை காத்தருளும். என்னை வெறுப்போரிடமிருந்தும் ஆழ்கடலிலிருந்தும் என்னை விடுவித்தருளும்.
அப்போ ஆண்டவர் நம்மை அவரை நோக்கி நாம கூக்குரலிடும் பொழுது கண்டிப்பாக அவர் நம்மை விடுவிப்பார். அப்போ இவையெல்லாம் ஒரு தீய சக்திகளாக, மனுஷனை அழிக்கும் சக்திகளாக பார்க்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் அதிலிருந்து மனுஷனுக்கு விடுதலை கொடுக்கிறார். இந்த முதல் வாசகத்திலும் வாசித்தோம். யோபு 38ஆம் அதிகாரம் 8-11 வரை, நீ இவ்வளோ கஷ்டப்படுறியே, நீ என்ன நம்பிக்கை இழக்காத, என கடல் நீர்கள் இவ்வளவு பெரிய ஆபத்துகளிலிருந்து காக்கக்கூடியவன் நான் அல்லவோ என்று உமக்கு தெரியாதோ என்று அந்த பகுதியிலே நாம் வாசிக்கின்றோம். எசாயா 43 2வது வசனம். எசாயா 43:2.
நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டார். தீயிலும் நடந்தாலும் சுட்டரிக்கப்பட மாட்டாய். நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே.
நானே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. எனவே எந்த சூழல் வந்தாலும் நாம் அஞ்ச தேவையில்லை, கலங்க தேவையில்லை. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். திருப்பாடல் 27 1 2 3. ஆண்டவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் நடுங்க வேண்டும்? 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 4 8 9, 2 கொரிந்தியர் 4 8 9.
நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை.
எவ்வளவு சூழ்நிலையில் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் மனம் உடைந்து போவதில்லை.
குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை. துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை. வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம்.
இப்போ பாருங்க, இது பவுலடியார் சொல்றார், நாங்கள் எவ்வளோ சூழ்நிலைக்கு அகட்டப்பட்டாலும் ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார், நாங்கள் பயப்பட மாட்டோம், அஞ்சாமல் துணிவோடு இருக்கிறோம் என்று சொல்வதை பார்க்கிறோம். திருப்பாடல் 31 22. திருப்பாடல் 31 22.
நானோ கலக்கமுற்ற நிலையில் உமது பார்வை நின்று விலக்கப்பட்டேன் என்று சொல்லிக்கொண்டேன். ஆனால் நான் உம்மிடம் உதவிக்காக வேண்டின போது நீர் என் கெஞ்சுங்குரலுக்கு செவி சாய்த்தீர்.
நாம் உதவிக்காக கதறும் பொழுது ஆண்டவர் செவி சாய்க்கிறார். திருப்பாடல் 50 15. திருப்பாடல் 50 15.
துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன். அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள்.
துன்ப வேளையில் என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உங்களை காத்திடுவேன். எனவே அன்புக்குரியவர்களை, நாம் அன்றாட வாழ்க்கையில் சிந்திப்போம். வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்துக்கு நாம் வந்து விடலாம். விரக்தி நோக்கி நாம் சென்று விடலாம். தோல்வி, அடிக்கு மேல் அடி, உடல் நோய், மன நோய், தீராத உடல் நோய், குணப்படுத்த முடியாத நோய், மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலை, எனக்கு இந்த நோயா, இவளுக்கு இந்த நோயா, இவருக்கு இந்த நோயா என்று பார்க்கிறோம். கேன்சர் எங்கு பார்த்தாலும் வந்து கொண்டிருக்கிறது. புற்றுநோய் எவ்வளவு விழிப்புணர்வுகள் இருந்தாலும் யாருக்கு எப்படி இருக்கிறது என்று தெரியவில்லை. புற்றுநோய் மனுஷனை வாட்டி வாட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அது மூன்றாவது நிலையில தான் வெளிப்படுகிறது. அதுக்கு முன்னாடி நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போது 10ல் ஒரு பேருக்கு, ஒரு நபருக்கு புற்றுநோய் இருக்கிறது என்று ஆய்வு சொல்லுகிறது. நமக்கு தெரியாது என்ன. அப்போ பாருங்க, இன்னைக்கு இந்த உலகம் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவு ஒரு நம்ம வாழணும்னு நினைக்கிறோம். ஆனால் இன்று பல்வேறு விதமான நோய்கள் நம்மளை அச்சுறுத்துகிறது. அப்போது நமக்கு அதுக்கு காரணம் என்ன? உணவு தான். உணவு தான் நோய், உணவே மருந்து. அதே போல் நமது வாழ்க்கை சூழல், அந்த காலத்தில் உள்ள வாழ்க்கை சூழல் மாதிரி இல்லை, இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை இல்லை. உணவுப் பொருட்கள் இன்னும் நாம் உண்ணக்கூடிய எல்லாமே கலப்படம், எல்லாமே நஞ்சு, எல்லாமே வேதிப்பொருள். அப்படி இருக்கும் பொழுது அது என்ன, புற்றுநோய் தான் உருவாக்கும், வேற என்ன செய்யும் என்ன? அதனால் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். எனவே எப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் இருந்தாலும் நாம் அஞ்ச தேவையில்லை. ஆண்டவரோடு நீ இருந்தால் ஆண்டவர் உன்னை காப்பாற்றுவார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டால், நாம் அஞ்சாமல் கலங்காமல் இருந்தால் நமது வாழ்க்கையை எந்த நோயாக இருந்தாலும் அவர் சுகப்படுத்துவார். எந்த நோயாக இருந்தாலும், அதில் குடும்பத்தில் என்ன பாரமாக இருந்தாலும், எவ்வளவு கஷ்டமான நிலையாக இருந்தாலும், கடன் தொல்லையாக இருந்தாலும், வியாதி வருத்தங்கள், இன்னும் மற்றவர்கள் நம்மை மேல் சுமற்றுகின்ற குற்றச்சாட்டுகள், கடினங்கள், மனக்காயங்கள் எதுவாக இருந்தாலும், எந்த புயலாக எந்த கடல் சீற்றமாக இருந்தாலும் ஆண்டவரால் அமைதியாக்க முடியும், ஆண்டவரால் சுகப்படுத்த முடியும். இறையாதே, அமைதியாக இரு. எனவே நம்மை வருத்தி கொண்டிருக்கக்கூடிய துன்பங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாவற்றை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இறையாதே, அமைதியாக இரு. எனவே ஆண்டவரை நாம் நம்புவோம், ஆண்டவரை பற்றி கொள்வோம். அவர் நமது அருகிலே இருக்கிறார், நமது படகிலே இருக்கிறார், நமது வாழ்க்கை படகிலே ஆண்டவர் பயணிக்கிறார். அவர் விழித்திருக்கிறார். அவர் உடல் தூங்கினாலும் உள்ளம் விழித்திருக்கிறது. துன்ப வேளையில் அவரை நோக்கி கதறும் பொழுது நமது தேவைகளை நிறைவு செய்து நம்மை வழிநடத்துவதற்கு தயாராக இருக்கிறார். எனவே ஒரு நொடி பொழுதும் நாம் சோர்ந்து விடாமல், ஒரு நொடி பொழுதும் நாம் நம்பிக்கையை இழந்து விடாமல் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம். அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம். ஆண்டவர் நம்மை இக்கட்டான துன்பங்கள், வேதனைகள், நெருக்கடியிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை வழிநடத்துவார் என்று நாம் ஆண்டவரோடு அந்த படகிலே பயணிப்போம். ஆண்டவர் இயேசுவோடு படகிலே பயணிப்போம். நமது படகிலே, வாழ்க்கை படகிலே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் உடன் இருக்கிறார். அவர் நம்மை விட்டு ஒருபோதும் பிரிந்து போவதில்லை, ஒருபோதும் நம்மை தனியே விட்டு விடுவதில்லை, ஒருபோதும் அவை நம்மை துன்ப குரலுக்கு, அவல குரலுக்கு விட்டு விடுவதில்லை. அவர் நமது படகில் தான் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து படகை நமர்த்துவோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வோம். இறையாசிரை பெறுவோம். ஆமென்.